இருக்கிறவங்க. வேற வீரனா நேமா? சுப்பிரமணி thank you. நான் மெம்பர்ஷிப் லைவுக்கு போக மாட்டேன்ப்பா. ஏன்ப்பா? நீங்கள் மெம்பர்ஷிப் இன்னும் ஜாயின் பண்ணல, அதனால சொல்கிறீங்களா? சரிங்க. மைவிழியால் சாப்பிட்ட, நீங்கள் சாப்பிட்டீங்களா? விஜயகுமார் ஹாய். வோடாஃபோன் அவ்வளோ நல்ல பையன் மாதிரி தெரியலையே. வணக்கம் வணக்கம். வாங்க அழகு முருகன். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வினோத் அப்படியா? மெம்பர்ஷிப் லைவ்னா ஒன்றும் கிடையாதுங்க. இதில் நிறைய பேர் சேட் பண்ணுறாங்க, நம்மளால பேச முடியலல்ல. மெம்பர்ஷிப் கிட்ட மட்டும் ஒரு நாள் பேசுவோம், அவ்வளோதான். அதுதான் இந்த நம்ம சேனல் அப்படிதான், மற்ற சேனல் எப்படி தெரியாது. அட கடவுளே கிங் காப்பி. ஏய் சரவணா நல்ல பையன்தான்ப்பா. கிருஷ்ணா அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. நலமா சிஸ்டர்? நீங்கள் சொல்ல சொல்ல நான் கிருஷ்ணா கிருஷ்ணா பேசியது பாடிட்டு இருக்கீங்களே, என்ன சொல்கிறீங்க? பாய் நர்மதா, ஒர்க் இருக்கு. Okay Sathish, bye bye. Like and subscribe கொடுத்துக்கோங்க அப்படியே புதுசாக வரவங்க. Hi beauty. Songs free Liya M P three Kumar. என்னங்க சொல்கிறீங்க புரியலையே. எம்பி த்ரீ குமாரா? பாய் சதீஷ். என்ன பாய் சதீஷ் சொல்கிறீங்க? யாருக்கு? அதான் சொல்கிறேன்ல. ராக்கெட் ராஜா அப்போ நான் கெட்ட பையனா? வாங்க ராக்கெட் ராஜா, thank you. அம்மா என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள். உங்களுக்கு அம்மாவா இருக்கிற வயசு எனக்கு இல்லை, ஓகேவா? நீங்கள் ஒன்றும் குட்டி பேபி கிடையாது. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. அழகு முருகன் கண்டிப்பாக வரேங்க உங்கள் வீட்டுக்கு. அட நாங்கள் விளையாடிட்டு இருக்கோம், நீ வேற. பிரகாஷ் ஹாய். சும்மா சொல்கிறீங்களா? சரி. நேஷ்னல் புள்ளியா ஒயிட் ஃபோட்டோ குமார்.
வாங்க V M S, welcome. Naveen hi. Malayalam அரியோ? என்ன கோவமா பாக்குறீங்க தினகரன்? யாரா இவன்? நாயே, பேட் கமெண்ட் பண்றதா ஓடிடு நாயே. இல்லைன்னா நானே உன்னை ஓ ஓட விட்டுருவேன். How are you? வணக்கம். சென்னா என்டிஆர். என்னது நீ சொன்னா செய்ற? ஹரி சாப்பிட்டியா? சீனு ஹாய். புதுசா வரீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கோங்க. ம் தெரியும் தெரியும் கிருஷ்ணா, நான் இப்படிதான் உட்காருவேன். ம் திருமலேஷ் ஹாய். பசுபதி ஹாய். என்ன சமையல்? கீரை குழம்பு தாங்க. என்ன தினகரன் சும்மா சும்மா கோச்சிக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நவீன் உட்காந்துக்கிட்டு கேட்டு பாரு வீடியோ கால். ராக்கெட் ராஜா ஹரி என்ன பண்ணீங்க? லைவ் போட்டுட்டு இருக்கேங்க. சுவாமி அதுதான் ஏன்னு கேட்டேன். பொசுக்கு பொசுக்குன்னு இப்படி கோச்சிங்கன்னா எப்படி இந்த வயசுலயே? தினகரன் இவ்வளோலாம் கோவப்படக்கூடாது. Good morning. எதுக்கு கோச்சிக்கிறீங்கன்னே தெரியல, என்ன காரணம்னு தெரியல. குமரேசன் ஹாய். பிரகா என்னது உங்க பையனாக்கா? உன்னை டே டைம்ல பார்த்துக்கிட்டு பட் யாரோ கூப்பிட்டே இருக்காங்க.